தொடர்ந்தும் இணைந்து கொண்டிருக்கின்றோம் பாரதி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியில் ஒவ்வொரு பகுதிகளுமே மிக பயனுள்ள பகுதிகளாக, எங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான பகுதிகளாக பல கருத்துக்களை நாங்களுமே அறிந்து கொண்டிருப்போம். அந்த வரிசையிலுமே நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்க இருக்கின்ற பகுதி மகளிர்க்கே பகுதி. மகளிர்களுக்கான பல விடயங்களுக்கான தீர்வு என்று கூட நாங்கள் சொல்லிக்கொள்ள முடியும். பெண்கள் எவ்வாறு தங்களுடைய வாழ்க்கை பாதையில் நடந்து கொள்ள வேண்டும், அது மாத்திரமில்லாமல் அவர்கள் பிரச்சனைகள், நோய்களை எதிர்நோக்குகின்ற போது எவ்வாறான நுட்பங்களை பயன்படுத்த வேண்டும் போன்ற பல்வேறு விடயங்களை உள்ளடக்கியதாக இன்றைய தினத்துக்குரிய காணொலியும் காத்திருக்கின்றது. பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யபிரியா சிவராம். அதாவது செகண்டரி டிஸ்மெனோரியாக்கு இன்னொரு கோர்சஸ் வந்து பெல்விக் இன்ஃப்ளமேட்டரி டிசீசஸ். அதாவது இன்ஃப்ளமேஷன் வந்து பெல்விக்னு சொன்னால் எங்களுக்கு அந்த யூட்ரஸ் இருக்கிற இடங்கள் பெல்விஸோட இருக்கிற பெல்விக் இன்ஃப்ளமேட்டரி டிசீசஸ் அது பெரும்பாலுமாக இன்ஃபெக்ஷனால் வரலாம். அது என்னென்ன இன்ஃபெக்ஷனால் வரலாம்டா, ட்ரைகோமோனியாசிஸ் ஒரு இன்ஃபெக்ஷன், கேண்டிடியாசிஸ் அல்லது இதுகளெல்லாம் நான் சொல்கிறது வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், வைரலால் வைரல் ஹெர்ப்ஸால் வரலாம். மற்றது பாக்டீரியல் வஜைனோசிஸ் அப்படியான கண்டிஷனால் இப்படியானது தான் பெல்விக் இன்ஃப்ளமேட்டரி டிசீசஸ். அப்போ பெல்விக் இன்ஃப்ளமேட்டரி டிசீஸ்ன்னு சொன்னால் பெல்விஸில் இன்ஃப்ளமேஷன் வந்துடுது. இன்ஃப்ளமேஷன் சொன்னால் என்னன்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து ஒரு இன்ஃபெக்ஷன் வந்திருக்கலாம். ஏதோ ஒரு இன்ஃபெக்ஷனால் அந்த இடம் வந்து இன்ஃப்ளமேட் பண்ண தாபிதம் அடைஞ்சிருக்கு. அப்போ அந்த இடம் வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும். அதோட வந்து அந்த பெல்விஸில் உள்ள ஓர்கன்ஸில் வந்து ஃபங்க்ஷன் லாஸ் ஆகும். அப்போ அதன் மூலம் மெயினாக வந்து பெயின் ப்ளஸ் பெயினோட வந்து டிஸ்சார்ஜ், வஜைனல் டிஸ்சார்ஜ், அதாவது வெள்ளை சாய்தல், வெள்ளை சாய்தல் நிறைய கலர்களில் இன்ஃபெக்ஷன், அதாவது பெல்விக் இன்ஃப்ளமேட்டரி டிசீஸ் இருந்தால் கேண்டிடியாசிஸில் வர இன்ஃபெக்ஷனால் வந்து அது தயிர் கட்டி போல போகும். பாக்டீரியல் வஜைனோசிஸ் வந்துன்னு சொன்னால் அது பச்சை கலரில் போகும் ஒயிட் டிஸ்சார்ஜ். அப்போ வைரல் ஹெர்ப்ஸால் வந்து அங்கே வந்து ஃபீவர் காமனாக இருக்கும். அப்படி டிஸ்சார்ஜோட இவைகளுக்கு வந்து அடி வயிற்று வலியை விட நாரி வலி தான் வந்து கூடவாக இருக்க போகுது. இப்போ பெல்விக் இன்ஃப்ளமேட்டரி டிசீஸ்னா மெயினாக உண்டு நாங்கள் பெயினை கண்ட்ரோல் பண்ணுறதோட இன்ஃபெக்ஷனை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். உதாரணமாக வந்து சில செக்ஷுவல் டிரான்ஸ்மிட்டட் டிசீஸாலையும் இந்த பெல்விக் இன்ஃப்ளமேட்டரி டிசீஸ் வரலாம். அதாவது உதாரணமாக ஹஸ்பண்டுக்கு ஏதாவது செக்ஷுவல் டிரான்ஸ்மிட்டட் டிசீஸோ அதாவது ஏதாவது தொற்றுக்கள் இருந்ததுன்னு சொன்னால் அவை இந்த செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் மூலம் அந்த பெண்ணுக்கு வந்து வருவதன் மூலம் பெண்ணுக்கு வந்து எஸ்டிடியோ அல்லது பெண்ணுக்கு பெல்விக் இன்ஃப்ளமேட்டரி டிசீஸ் வரலாம். சில இடங்கள்ல வந்து இந்த நாங்கள் இந்த பெல்விக் இன்ஃப்ளமேட்டரி டிசீஸை வந்து முறையாக வந்து கவனிக்க ஆரம்பத்தில் பெல்விக் இன்ஃப்ளமேட்டரி டிசீஸை வந்து மெயினாக குறைக்கிறது பர்சனல் ஹைஜீன். அதாவது ஒவ்வொரு நாளும் பிறப்புறுப்புகளை வந்து 2 தரம் மெல்லிய சுடு தண்ணியில் வந்து வாஷ் பண்ண வேணும். கூடுதலான டூ மச் பிஹெச் உள்ள சோப்பையோ அல்லது லிக்யூட்டையோ பாவிக்கக்கூடாது. இப்படி அதாவது அடிக்கடி இன்னர்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணாட்டி இந்த பிஐடி வந்து நிறைய கம்ப்ளிகேஷனை ஏற்படுத்தும். எனவே பெல்விக் இன்ஃப்ளமேட்டரி டிசீஸை வந்து நாங்கள் மேனேஜ் பண்ணாட்டி சில நேரம் கேன்சர், அதாவது சர்வைக்கல் கார்சினோமா, யூட்ரைன் கார்சினோமா அப்படியான கண்டிஷனும் வரலாம். இந்த யூட்ரைன் கார்சினோமாவோ சர்வைக்கல் கார்சினோமா வந்ததுன்னு சொன்னால் யூட்ரஸில் விரைக்கிலேயே தெரியும். என்ன சொன்னால் ப்ளீடிங் கூடவா இருக்கும், வார ப்ளீடிங் பிளட் வந்து சரியான மணத்தோட போகும், அடிவயிற்று வலி, முதுகு வலி, இதுகளை எல்லாத்தையும் கூடுதலான ப்ரமினண்டாக காட்டும் பொழுது இந்த கேன்சரஸ் கண்டிஷன் வந்துன்னு சொன்னால் நாங்கள் யூட்ரஸில் கேன்சர் வந்து யூட்ரஸை வச்சிருக்க இயலாது. அல்லது அந்த பகுதியை வந்து சில நேரங்களில் வந்து சர்விக்ஸ்ன்னா அது பகுதி அகற்ற வேண்டி வரும், ஓவரியனா தனிப்பகுதி அகற்ற வேண்டி வரும். எனவே இந்த பெல்விக் இன்ஃப்ளமேட்டரி டிசீஸ் வந்து ஆரம்பத்தில் மேனேஜ் பண்ண முடியாவிட்டால் நாங்கள் கேன்சருக்கு கொண்டு வரோம். எனவே இந்த பெல்விக் இன்ஃப்ளமேட்டரி டிசீஸின் மேனேஜ்மெண்ட் என்ன? நான் சொன்ன மாதிரி பர்சனல் ஹைஜீன். பர்சனல் ஹைஜீன் என்றாலும் இந்த அதாவது சுய சுத்தம் பேணுதல் அது சின்ன விஷயம் அல்ல. அதாவது நாங்கள் ஒவ்வொரு நாளும் குளிக்கிறோம், உடுப்பு போடுறோம், அது சின்ன டேர்ம்ல வருது. ஆனால் அப்படி உடுப்பு துவைக்கும் பொழுது இந்த உள்ளாடைகளை எப்படி, அதாவது ஒரு அந்த கொமனா வந்து அது ஸ்டார்ட் பண்ணுற சின்ன விஷயத்துல சில பேர் வந்து நாங்கள் உடுப்புகளை துவைத்து விட்டு வீட்டுக்குள்ளேயே வந்து அதை காய விடுறது, ஃபேனில் காய விடுறது, இது முழுக்க பிள்ளை. ஏன்னு சொன்னால் அந்த நாங்கள் ஒன்றை காய விடைக்க டிரெக்ட் சன்லைட்டில் போட வேணும். இந்த டிரெக்ட் சன்லைட்டில் யூவிலேருந்து எல்லா விதமான ரேஸ் வரும், அது வந்து இந்த இப்படியான கிருமிகளை வந்து அது கொல்லும். எனவே நாங்கள் இப்படி தண்ணியில வந்து ஒரு சின்ன ஒன்றோ ரெண்டு டெட்டோல் ட்ராப்பை விட்டுட்டு நல்ல வடிவாக துவைச்சு போட்டு புளிந்து போட்டு டிரெக்ட் சன்லைட்ல விடும் பொழுது அந்த கிருமி தொல்லைகள் வந்து கூடுறது அல்லது வராமல் தடுக்கப்படும். அடுத்தது ரெண்டாவது வந்து நாங்கள் காலமேலேருந்து பின்னேரம் வரைக்கும் வேலைத்தலங்களில் வந்து இருக்கிற டாய்லெட் ஃபெசிலிட்டி நல்லா இல்லைன்னா காலமேலேருந்து பின்னேரம் வரைக்கும் இந்த ஜூரினை வந்து நாங்கள் அடக்குறோம். இந்த ஜூரினை அடக்கும் பொழுது இந்த பிளட்டுக்குள்ள வந்து ஜூரின் கூட தேங்கி நிற்கும் பொழுது அங்கே அசிடிக் பிஹெச் வந்து டெவலப் ஆகுது. இப்போ அசிடிக் பிஹெச் வரும் பொழுது எங்க அங்கே வந்து புரோட்டியஸ், சூடோமோனஸ் மற்றது ஈகோலை போன்ற பாக்டீரியாஸும் மைக்ரோ ஆர்கானிசம்ஸும் வந்து அங்கே வர்றதால அந்த பெண்ணுக்கு ரீனல், அதாவது கிட்னிலையும் வந்து ப்ராப்ளம் வரும். அதாவது பிளட், அதாவது டிஸ்சார்ஜும் வரப்போகுது, கிட்னிலையும் பிரச்சனை வரப்போகுது. எனவே கிட்னியில வந்து நாங்கள் ஜூட்டியை வந்து ஏர்லியாக கியூ பண்ணணும். ஜூட்டியை வந்து நாங்கள் கியூ பண்ணாவிட்டா அங்கேயும் வந்து கிட்னி ஃபெயில் பண்ணப்படக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு. அடுத்ததாக வந்து ஒரு டயபெட்டிக் பேஷண்ட் கேண்டிடியாசிஸ். அந்த டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கும் கேண்டிடா அல்பிகன்ஸ் மூலம் வந்து வெள்ளை தயிர் கட்டி போன்ற ஒரு டிஸ்சார்ஜ் வரும். எனவே அவை அந்த பேஷண்ட் வந்து ஒரு பெண் வந்து பிளட்ல வந்து பிளட் குளுக்கோஸை வந்து முறையாக குறைக்கிற மாதிரியான அதாவது நடவடிக்கை, அதாவது உணவாக இருக்கட்டும், மருந்தாக இருக்கட்டும், செய்கையாக இருக்கட்டும், அந்த பிளட் குளுக்கோஸை வந்து மட்டுப்படுத்துறதால அவர்கள் வந்து தன்னுடைய அந்த அது கேண்டிடியாசிஸால வார டிஸ்சார்ஜையும் பிஐடி பெல்விக் இன்ஃப்ளமேட்டரி டிசீஸும் அதனால் வர வயிற்று வலியையும் குறைக்கக்கூடியதாக இருக்கும். நன்றி.